இன்னும் எல்லாரும் சீடர்கள் இருக்காங்க. எல்லாரும் வந்து சீடர்கள் ரொம்ப இருக்காங்க. தனிப்பட்ட சீடர்கள், தனித்தனியாக சித்தனோட சிவத்தோட அகத்தியத்தோட பயணப்படுற சீடர்கள் இருக்காங்க. புதுசாக வந்தவங்களும் இன்றைக்கி சீடர்கள் ஆகிட்டாங்க. இன்றைக்கி புதுசாக அங்கங்கே இருந்து கூட்டு வந்த ஆட்களும் அவங்களும் வந்து சபையோட உயர்வு அறிஞ்சு இந்த சபைக்கு வந்து சீடராகனா ஒரு நொடி பொழுது போதும். இந்த சபையில் ஆற்றல் இருக்குது, இறைவன் இருக்கான், அகத்தியர் பேசார், சிவமகா வாலை சித்தர் இருக்கார், அவதார தலம் அப்படின்னு நினச்சிட்டாலே அப்பமே அவங்க வினைகள் அவங்கள விட்டு விலக ஆரம்பிச்சிரும். நவ கிரகங்கள் தள்ளி நிற்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் இங்கே வந்த உடனே போன் வர்றது, அங்கே அது அது நடந்துருச்சு, இது நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துருச்சுன்னு இப்போ அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் தான் இங்கே வரையில் வரும். அது எல்லாரும் சிவசபை சீடர்கள் அறிஞ்ச விஷயம். சிவகூரை தளத்திலேயோ சிவமகா சித்த சபையிலேயோ சித்தன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கையிலையோ இப்படி சித்த சச்சங்கத்தில் அமர்ந்திருக்கீங்களோ அப்பமே அவங்க வினைகள் படிப்படியாக அகலதை இங்கிருந்தே நீங்கள் பார்க்க முடியும். மேலே விழுந்துட்டான், கீழே விழுந்துட்டான், அங்கன விழுந்துட்டான், இங்கன விழுந்துட்டான், அழுகுது, குழந்தை அழுகுது, அது இதெல்லாம் வந்து வினை போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள்னு பெரிய ஆபத்து நிலைகளில் இருந்து அது கடந்து செல்லுது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு சபையை சரணாகதி அடையதுக்கு அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி ஒரு யுகம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு நாளிகை இல்லை, ஒரு நொடி கூட கிடையாது. அதுக்கும் உட்பட்ட நேரங்களில் உள்ள நேரத்துக்குள்ளேயே ஒரு ஆள் சீடர் ஆகிடலாம். ஏன்னா சபையை பற்றி அறிது கடவுள் இங்கே இருக்கார் அப்படின்ட்டா மேட்ரு முடிஞ்சது. சபையோட சீடர்கள் தான். அப்படியான ரெடிமேடாக உடனே ஆன சீடர்கள் இன்றைக்கி இங்கே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க இல்லங்களுக்கும் இன்றைக்கி இங்கேருந்து அனுகிரகங்கள் செல்லுது. எத்தனையோ வருடங்கள் எத்தனையோ மாதங்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. பார்த்த உடனே அது இந்த சபையில் தான். பார்த்த உடனே முன்னாடி வந்தவங்க பின்னாடி வந்தவங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இங்கே கிடையாது. சரணாகதி சரணாகதி ஒன்று தான். அவங்க எவ்வளோ தூரத்துக்கு சரணாகதி ஆகுதாங்களோ அவ்வளோக்குள்ள சபை அவங்களுக்குள்ளே போயிடும், அவங்கள ஆட்கொன்றும். சபைனா என்னது? பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா என்னது? என்னது? சிவபெருமான். சிவபெருமான்னா என்னது? அதுக்குள்ள அண்ட சராசரங்கள் அத்தனை ஆற்றல்களும் இருக்குது. ஒரு மனுஷனுக்குள்ள எத்தனை ஆற்றலும் போயில அந்த மனுஷன் என்ன ஆவான்? மாறிடுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? சரணாகதி ஆகணும். சரணாகதி ஆகிட்டா எல்லாம் உள்ள போயிடும், எல்லாம் உள்ள போயிடும். அதுக்கு படிச்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் படிச்சிருக்கணும், அந்த மொழி படிச்சிருக்கணும், இந்த மொழி படிச்சிருக்கணும், டிராயிங் வரைய தெரிஞ்சிருக்கணும், கிராஃப்ட் போட தெரிஞ்சிருக்கணும், அந்த கணக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த கணக்கு தெரிஞ்சிருக்கணும், எந்த கணக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டாம். வாழும் கணக்கு தெரிஞ்சால் போதும். கலியுகத்தில் சூட்சமம், அதாவது வாழும் கலை என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாழும் கலை, வாழும் நிலை, என்னென்னமோ சயின்ஸு, லைஃப் ஆஃப் சயின்ஸு, அது இதுன்னு என்ன இங்கிலீஷ்லேயும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே போகிறாங்க. ஏன்னா இங்கே சொல்லி இங்கே சித்தர்கள் கூவி கூவி உரைச்ச விஷயங்கள் யுக யுகமாக அந்த புதையல் அப்படியே இருக்குது. அதை தான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் உள்ள அண்டத்தில் இருக்குது. உன்னுடைய புண்ணியங்கள் அங்கே போகுது, புண்ணியமே சிவமாக இருக்குது, சிவம் உனக்குள்ளே இருக்குது. அந்த நிலையில் இருந்து காமகுரோத மதம் ஆச்சரிய நிலைகளில் பஞ்ச இந்திரியங்கள் வழியில் நீ கெட்டு போகும்போது சில மறைஞ்சு நிற்காரு, அது நீர்த்து போகும்போது சிவம் உயர்ந்து நிற்காரு அப்படிங்கிற சின்ன விஷயம் வாழுங்கலை. அதுக்கு வந்து எல்லா உயிரையும் தன் உயிரோடு பார்க்கணும். தன் உயிரோடு பார்க்கணும்னா என்ன செய்யணும்? தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். எனக்கு எனக்குன்னு வச்சுக்கிடக்கூடாது. அன்பு வடிவாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? எனக்கு எனக்குன்னு எப்பவும் வச்சுக்கிடவே மாட்டாங்க. குறள் கூட எத்தனையோ குறள் அன்பை பற்றி சொல்லிகிட்ருக்கு. அதிகமான குறள்கள் அன்பை பற்றி சொல்லியிருக்கு. எல்லா மதங்களும் எல்லா நிலைகளும் எல்லாரோடைய வீட்லேயும் அன்புக்கு பின்னாடி தான் எல்லா விஷயங்களும். நீங்கள் துட்டு வச்சுருந்தாலும் சரி, கோடி கோடியாக பூட்டு வச்சுருந்தாலும் அன்பு தான் உயர்வாக இருக்குது. இல்லைன்னா அது குப்பை தான். நீங்கள் என்னத்தை வச்சுருந்தாலும் சரி, அழகு வச்சுருந்தாலும் அன்புக்கு பின்னாடி தான் அழகும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். எல்லா விஷயங்களும் அன்பு. அது அங்கே அன்புக்குள்ளே என்ன இருக்கார்? இறைவன் இருக்கார். அதை தான் சபை செய்ய சொல்லுது. அது கொஞ்சம் கஷ்டம். அன்பை வந்து செய்வாங்க, தான் குழந்தைகள் மேலே மட்டும் செய்வாங்க, தான் வீட்டு நாய்க்குட்டி மேலே மட்டும் வச்சுருப்பாங்க, தான் சொந்தக்காரங்கிட்ட மேலே மட்டும் வச்சுருப்பாங்க. அது வந்து பரவி நிற்கணும். அதுதான் கலியுகம் மாற்றம், தர்ம யுகம் மலரு. அதை தான் சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் யார் சொந்தக்காரங்களா, இல்லாட்டி வேண்டியவங்களா, அண்ணன் தம்பிகளா, கூட பிறந்தவங்களா எல்லாம் கிடையாது. ஆனால் எல்லாம் உண்மை. நீங்கள் எல்லாரும் சகோதரிகள், எல்லாரும் சகோதரர்கள், எல்லாம் அண்ணங்கள், வயசில் மூத்தவங்க, வயசில் குறைஞ்சவங்க தம்பிகள், தங்கச்சி, அக்கா, அன்னை அப்படிங்கிற நிலையோடு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பார்க்கணும். அதைத்தான் சபை சொல்லுது. வாழும் கலை மிக எளிமை. அங்கே செய்யணும், அப்படி செய்யணும், தலைகீழ தொங்கி தவம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அன்பாக இருந்தால் எல்லாம் வந்துடும். அதை தான் சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அகத்திய பெருமானும் அதை தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ நிலைகளில் உங்களை மாறி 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 உரைக்குது. உயர் சூட்சமம், உயர் பார்முலான்னு சொல்லுதாங்களா. அப்போ A + B = C அப்படின்னு எளிமையாக சொல்லி கொடுக்கிற மாதிரி அன்பாக இருங்க, தர்மம் செய்யுங்க. நீங்கள் சித்தராயிரம், புத்தராயிரம், இயேசு ஆயிரலாம், எல்லா மகான்கள் ஆயிரலாம். அகத்திய பெருமான்குள்ளே எல்லாம் இருக்காங்க. எல்லா மகான்களும் இருக்காங்க, எல்லா ஞானிகளும் இருக்காங்க, எல்லா யோகிகளும் இருக்காங்க. அகத்திய பெருமான் அன்பே கருணையே வடிவாக நிறைஞ்சிருக்காரு. அதைத்தான் சிவமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சிவப்பிரபஞ்சமும் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அன்போடு இருங்க, அனுகிரகத்தோடு வாழுங்க, அனுகிரகத்தை பெறுங்க அப்படின்னு சொல்லி இதுதான் வாழுங்கலை. அதனால் வந்து அமர்ந்தவங்களாம் இன்றைக்கி சீடர்கள் தான். மாற்று வேற்று நிலைகளில் எத்தனை வருஷம் என் கூட இருந்தாலும் அது வேற, ஒட்டாது. எண்ணெயும் தண்ணி என்னைக்கும் ஒட்டாது. அதே மாதிரி கூட இருந்துட்டாதனாப்புல ஒரு ஆள் சீடர் ஆகிட முடியாது. எல்லா அனுகிரகத்தையும் பார்த்துட்டு எதிர்நிலையாக சித்தனோட உட்காந்துருந்தா அதுவும் முடியாது. என்ன, மனைவி கணவன் தான் பரிசுத்தமான உறவு. ஆனால் அதற்குன்ன தகுதி எப்படி இருக்குன்னா இணைஞ்சிருக்க தான் கணவனும் மனைவி. என்ன, அதுக்கு இடையில திரை இருந்தால் அதற்கு பேர் வந்து என்ன சொல்லுதுன்னு தெரியல. என்ன, அது சில இயல்பில் வாழ்க்கை பயணங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் சூட்சமத்தில் இணைஞ்சிருக்கணும். சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். பணம் இல்லைன்னா சண்டை, அது இல்லைன்னா சண்டை, ஃபேன் ஓடலைன்னா சண்டை, கரண்ட் வரலைன்னா சண்டை, மிக்சி ஓடலைன்னா சண்டை, கிரைண்டர் ஓடலைன்னா சண்டை, தண்ணி வரலைன்னா சண்டை. எல்லாத்துக்கும் சண்டை வந்தாலும் ஒரு எண்ணெய் ஒரு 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 சூட்சம அன்பு வந்து நிறைஞ்சிருக்கும். அதோட பிரபஞ்சத்து மேலே நீங்கள் சண்டையாக இருந்தாலும் ஆனால் அன்பாக இருங்க, கருணையாக இருங்க. பிரபஞ்சத்தில் உள்ள மாற்று வேற்று நிலையில் கண்டு பயப்படாதாங்க. அதான் சபை சொல்லி கொடுக்குன்னு சொல்லி இன்றைக்கி வந்து சீடர்களுக்கும் அகத்திய பெருமான் அனுகிரகம் கொடுப்பாருன்னு சொல்லி எளிமையாக சொல்லணும். எளிமையாக சொல்லணும்னா இதுக்கு மேலே அல்வா திங்கிறதோட எளிமையாக யாரும் சொல்ல முடியாது. எளிமையாக சொல்லியாச்சு, இனிமையாக சொல்லியாச்சு, உங்கள் வீட்டு பிள்ளையாக சொல்லியாச்சு, உங்களோடு வாழ்ந்து சொல்லியாச்சு, உங்களை பார்த்து சொல்லியாச்சு, பழகி சொல்லியாச்சு, எல்லாம் நேசித்து சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. பயணப்படுங்க. இறைவன் உட்கார்ந்து பேசுறத இறைமொழியை எங்கேயாச்சும் கேட்க முடியுமா? ஆதிகையிலாய சிவசூட்சம நூலில் வந்து அற்புதமான மொழியை ஈரேழு 14 லோகங்கள் சென்றாலும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அடுத்து விஸ்வாமித்திர மகரிஷி அகத்தை பெருமான்னு சொல்லி உரை நிகழ்த்த யாவரும் விஸ்வாமித்திர மகரிஷி.
ஒரு நிலையை அகத்தியன் உரை தொகுத்து
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் வரிசை கோற்று அகத்தியன் அழைத்த சபைதனிலே பல்லவதேய கிளை சபையையும் அழைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.